Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. கத்தாரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் ஒரு சில பொருட்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு போகிறவங்க மோஸ்ட்லி வாங்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பிளேஸ் தான். ஸோ அதுவும் பார்த்தா சம்டைம் வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் போடுவாங்க. அந்த டைமில் எலக்ட்ரானிக் ஐட்டம்லேருந்து எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், வாங்கி வச்சுப்பாங்க. ஊருக்கு போகிறவங்க மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இங்கே தான் வாங்குவாங்க. நாங்கள் எப்போ போனோம்னா ஃப்ரைடே போயிருந்தோம். ஸோ ஏன்னா வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்கும் ஈவினிங் மேலே அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்தே அவ்வளோ க்ரௌடு இதில். ஸோ டிவிலேருந்து எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாமே வந்து பயங்கர ஆஃபரில் போடும். அதுவும் இன்றைக்கி ஒயிட் ஃப்ரைடே சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு பிளேஸில் ஒவ்வொரு ஆஃபர் போடுவாங்க. கிளியரன்ஸ் இங்கே வந்து கிளியரன்ஸும் இருந்துச்சு, அதே சமயத்தில் ஒயிட் ஃப்ரைடேன்னு சொல்லியும் போயிருந்துச்சு. நல்ல ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஆஃபர் டைமில் வந்து ஊருக்கு போகிறவங்களாம் வந்து வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் இங்கே இருந்துச்சு. அதுவும் நான் மோஸ்ட்லி ரொம்ப நாளாக வாங்கணும். என்னோடய பிள்ளைகள் பார்த்திங்கன்னா வந்து கப் கேக்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து அந்த பேக்கிங் ஐட்டம்லாம் பயங்கர ரேட்டில் இருந்துச்சு. பட் வந்து இங்கே வந்து ஒரு கப் கேக் மோல்டு ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னாவே தெரியும், 99, 99க்கு 70, அதாவது பிளெண்டர்லேருந்து ஜூஸ் மேக்கர்லேருந்து எல்லாமே வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டி கப்ஸு, ஸ்பூன்ஸு, ஸோ இதெல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ எனக்கு ரொம்ப ஆசை இங்கேருந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போகணும் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து அப்படின்னு நினைப்பேன். பட் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா வந்து பாக்ஸில் போடும்போது சம் செராமிக் ஐட்டம்லாம் உடஞ்சிருமேன்றனால இங்கே பாருங்க நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே தான் பார்த்திங்கன்னா அந்த இது பார்த்த கப் கேக் மோல்டு. ஸோ நல்லா இருந்துச்சு. ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா 5 ரியல் தான் இருந்துச்சு. ஸோ கிளியரன்ஸ்னால 5 ரியல் போணுச்சு. எடுத்துகிட்டு நல்லா கனமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இந்த மாதிரி பவுல்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இது பார்த்திங்கன்னா சர்விங் பவுல், இது எல்லாமே வந்து 15 ரியாலுக்கு போட்டிருந்தாங்க. நல்ல நல்ல ஆஃபர். பட் வந்து கொண்டு போக முடியாது. அதேமாதிரி செராமிக் பிளேட்ஸு, ஸோ இதெல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ கலர்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் இப்படியே பார்த்துட்டே வரும்போது ஒரு குட்டியான ஓவன் பார்த்தேங்க. ஸோ பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அது என்ன தான் பார்த்துட்டு போனாலும் திரும்பி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அது ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அந்த குட்டியாக இருந்து பாருங்கள், இந்த ஓவன் தான் சூப்பராக இருந்துச்சு. அதுக்குமே வந்து பெரிய ஓவன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் மோஸ்ட்லி இங்கே நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் இருக்கும், கொண்டு போக முடியாது. ஒரு சில ஹெட்செட்டு இந்த மாதிரி, அதுக்கப்புறம் வந்து அடாப்டர் இதெல்லாம் வந்து நிறைய எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதேமாரி அதுக்கப்புறம் வந்து மீட்டு ஃபிஷ்ஷு கட் பண்ணுறதுக்கு கத்தி தேடிட்டு இருந்தேன். ஸோ அதுவுமே வந்து ஆஃபரில் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் ஸ்டவ்வு.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ க்ரௌடு. இங்கே பாருங்கள், லைனில் நிற்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டு உள்ளே போயாச்சு. அதே போல் இங்கே இருக்க கடைகள்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி குட்டீஸ்களுக்கு மெயின் கார்மெண்ட்ஸ் எடுத்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி டாய்ஸ்லாம் போட்டுருவாங்க. அதே மாதிரி நம்ம கிராசரி ஐட்டம் இருக்குன்னா என்ட்ரன்ஸ்லேயே சாக்லேட்ஸ் இந்த மாதிரி அந்த குட்டீஸ்களை கவர் பண்ணுற மாதிரியே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த டக்கு நல்லா அழகாக இருந்துச்சு, க்யூட்டாக. ஸோ அதுவுமே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐபேடு, அதுக்கப்புறம் ஹெட்செட்டு, ஸோ இதெல்லாமே நல்லா ஆஃபரில் இருந்துச்சு. நானுமே வந்து மவுஸ் ஒன்று வாங்கியிருந்தேன், ஒயர்லெஸ் மவுஸ் ஒன்று வாங்கியிருந்தேன், நல்லா இருந்துச்சு 10 ரியாலுக்கு. அதே போல் ஹெட்செட்டுமே வந்து கொஞ்சம் வாங்கியிருந்தேன், எனக்கு தேவைப்படுன்றனால. அதுக்கப்புறம் என்னோடய பொண்ணு பாருங்கள், அங்கே வந்து நிறைய பேக்ஸு குட்டி குட்டி இதெல்லாம் இருந்துச்சு. எடுத்து எடுத்து போட்டு போட்டு அம்மா என்ன ஃபோட்டோ எடுங்க ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தா. அவள் எதுக்குமே வந்து கூச்சப்பட மாட்டாள். எந்த பிளேஸ் போனாலுமே வந்து அவளுக்கு பிடிச்ச பொருள் பார்ப்பாள். பட் வந்து வேணும்னு கேட்டால் நான் சொல்லுவேன், அதெல்லாம் வாங்கக்கூடாது, ரொம்ப அதிகமாக இருக்குன்னா ஓகேம்மா அப்படின்னு சொல்லி வச்சுருவேங்க. பாருங்கள், இதை காட்டி காட்டி ஃபோட்டோ எடுங்க ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லிட்டு சரி நீங்கள் போய் பாருங்கம்மான்னு சொல்லிட்டு ஸோ அந்த ட்ராலிலேயே நிற்க வச்சுட்டு போயிட்டேன் அவளை. அவள் எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருந்தான். பயங்கர ஆஃபரில் போயிருந்துச்சு. செப்பல்ஸு, அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக் இதெல்லாமே இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு பேக்காக அவள் எடுத்து எடுத்து பார்க்கறதுக்குள்ளே நான் சரி அப்படி போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் கிளியரன்ஸ் சொல்லியிருந்தேன்ல, ஸோ இந்த சரி ஷூஸு, செப்பல்ஸு இதெல்லாமே போட்டிருந்தாங்க. அப்படியே ஒன் சைடு அங்கே போய் எல்லாமே பார்த்துட்டு சரி என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க ஜஸ்ட்டு பார்த்துட்டு வந்தேன். அது வரைக்குமே என் பொண்ணு அங்கேயே நின்றுட்டே இருந்தா அந்த ட்ராலியில். ஸோ அதுக்கப்புறமா எனக்கு வாங்கி கொடுமா, எதுனா வாங்கி கொடுமான்னு ஒரே க்ரை. நான் மோஸ்ட்லி நிறைய அதிக விலை கொடுத்தேன்னா பொம்பளை பசங்களுக்கு ட்ரெஸ் ஆகட்டும் இந்த மாதிரி இதாகட்டும் உடனே வந்து இது பண்ணுவாங்க. ஸோ கம்மி ரேட்டில் வந்து வாங்கி கொடுத்தாலும் அப்பப்போ எதுனா ஒன்று வாங்கி கொடுக்குற மாதிரி கூட இருக்கும். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இந்த டெடி பியர் வேணும் வேணும்னு இருந்தால் பயங்கர ரேட்டு. பட் இந்த சைடு பார்த்திங்கன்னா ஆஃபரில் போட்டிருந்தாங்க 10 ரியாலுக்கு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே ட்ராலிலேருந்து எந்திரி நான் வந்து பார்க்கணும், நான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு இருந்தால் இது அம்மா எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடுமே வந்து ஒரு டெடி பியர் இருந்துச்சு. இது வந்து 15 ரியால் நினைக்கிறேன். பட் குட்டியாக இருந்துச்சு. பட் கொஞ்சம் நல்லா மூவ் பண்ணி வந்ததுமே இந்த சைடு பார்த்திங்கன்னா 10 ரியாலுக்கு சூப்பராக ஒயிட் கலரில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு இந்த டெடி பியர். பரவாயில்ல, வாங்கலாம் இந்த ரேட்டுக்கு. ஸோ அது பார்த்ததுமே இது போட்டு என் பொண்ணு அதை பார்த்ததும் இப்போ பாருங்கள் எடுத்து கொடுத்தது எவ்வளோ ஹாப்பி ஆகிட்டா. அந்த டெடி பியர் பார்த்ததும் அவ்வளோ ஹாப்பி ஆகிடுச்சு அவள். எனக்கு வேணுமா அப்படின்னு சரி கம்மி ரேட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். எப்பயுமே நான் அதிகமாக வந்து பசங்களுக்கு செலவு பண்ண மாட்டேன் நான். ஏன்னா வந்து அதே ஒரு பழக்கமாகிடும் பிள்ளைகளுக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி ஹக் பண்ணிவிட்டு எப்படி வச்சுட்டு இருக்கா பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து ஒரு குட்டி குட்டி ட்ரெஸ்ஸுங்க, அதை குழந்தைக்கு போடுறதா பொம்மைங்க பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் பிறந்த குழந்தைக்குனாலும் இந்த அளவுக்கு இருக்குமா தெரியல, அவ்வளோ குட்டி குட்டியாக இருந்துச்சு இந்த ட்ரெஸ்ஸு. பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே கிராசரி வாங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். ஸோ மேலே மட்டும்தான் வந்து பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு. ஏன்னா கிளியரன்ஸ்ன்றனால சரி இல்லை கிராசரி ஐட்டம் வாங்கலாம்னு சொல்லி வந்தேன். ஏன்னா நாங்கள் மார்னிங்கே வந்துட்டோம்ல, ஏன்னா ஆஃப்டர்நூன் மேலே இல்லை ஈவினிங் மேலே வந்தோம்னா பயங்கர க்ரௌடாக இருக்கும். ஸோ பார்த்ததும் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே சாக்லேட்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மூவ் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே வந்து கிச்சன் செட், அதுக்கப்புறம் ceramic item, cup and saucer. So இதுமாதிரிலாம் வந்து ஆஃபரில் சென்டராக இங்கே போட்டு வச்சுருப்பாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எப்பொழுதுமே நான் வாங்குறேனோ இல்லையோ இந்த மாதிரி வந்து எனக்கு பொருட்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆசையாக இருக்கும். சரி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து இங்கே இருக்க அரபிங்க வீட்டில் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி கப் அண்ட் சாசர்லாம். அதுக்கப்புறம் வந்து கட்டருமே இருந்துச்சு, வித் வந்து நைஃபோட நைஃப் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்துச்சு. அந்த மரக்கட்டைக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. இது வந்து பயங்கர ரேட்டில் இருந்துச்சு பேம்போ இதில் இருந்ததுனால. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடுமே வந்து இதுவுமே ஏதோ ஒரு கட்டர் தான் இதுவும். ஸோ அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். புது புது ஐட்டம் இந்தமாரி பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா ஸ்பூன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் இருந்துச்சு. இதுலேயுமே வந்து 2 ரியால் 1 ரியால்லாம் கூட இருந்துச்சு உள்ளுக்கு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா டின்னர் செட் ஒன்று இருந்துச்சு. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நல்லா அழகாக பவுல்ஸ், அதுக்கப்புறம் வந்து பிளேட்ஸ் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே செட்டாக இது பாருங்கள், இதெல்லாம் ஊருக்கெல்லாம் கொண்டு போகிறதா இருந்தால். ஆனால் வந்து ஒரு சிலர் வாங்குறாங்க, ஆனால் எப்படி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க தெரியல. ஆனால் இதெல்லாம் ஒரு முறை நான் வந்து பிளேட் நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன், ஃபுல்லாக எல்லாமே நொறுங்கி போயிடுச்சு. அதனால் வந்து இது பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துது இந்த மாதிரி கலரு. அதுக்கப்புறம் மெயின் எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பைசஸ் ஐட்டம் போட்டு வைக்கிறதுக்கு இதுவுமே சூப்பராக அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே கிளாஸில் தான் இது. இந்த சைடு 4 இருந்தது. மொத்தம் வந்து 16 இது கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்பூன்ஸ்லாம் போட்டு, அதுக்கப்புறம் நைஃப் போட்டு வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா ஹுட்டிலான ஸ்பூன்ஸ்லாம் இங்கே இந்த சைடு வச்சுருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரையோ எல்லாம் வந்து எதுனா வந்து நகட்ஸ் இந்தமாரி ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா அதில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக இதுவுமே குட்டியாக சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து நான்ஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெயின் இது பார்த்திங்கன்னா இடியாப்பம். இது நான் ஊர்லேருந்து வரும்போது கொண்டு வரல, ஆனால் நான் வந்தப்போ வாங்கிட்டேன். எதுனா இந்த மாதிரி மாடலில் தான் வாங்கினேன். பட் வந்து எனக்கு வந்து செட் ஆகலை. நம்ம ஹுட்டில் வந்து பழகி பழகி இதில் வந்து எனக்கு செட் ஆகலை. ஏன்னா மாவு நம்ம புளி புளி மேலே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் திருவுறது இந்த சைடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கேயுமே பார்த்திங்கன்னா இந்த மண் பாத்திரம்லாம் கூட இருக்கும். ஆனால் பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும் இங்கெல்லாம். ஸோ இது வந்து 10 ரியால் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்குமே. 10 12 ரியால் போட்டிருந்தாங்க. கரெக்ட். அது பக்கத்தில் இருக்கிற 10 ரியால், இது வந்து 5 5 ரியால். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு ஆசை தான் ஊருக்கு கொண்டு போகணும், பட் இருந்தாலும் நெருங்கிடும். அதனால் ஒரு இது வச்சுட்டேன் பார்த்துட்டு. ஸோ நல்லா இருந்துச்சு. ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அரபி வீட்ஸ்லலாம் வந்து டைனிங் ஏரியாவில் வந்து வைப்பாங்க. நட்ஸ்லாம் போட்டு வைப்பாங்க, பாதாம் முந்திரி. ஸோ அந்த மாதிரி பாக்ஸஸ் இதுவுமே நல்லா க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கிஃப்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுவாங்க. இது பாருங்கள், இதுவுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக அழகாக இருந்துச்சு. நம்மளுமே வந்து டைனிங் டேபிள்லாம் வந்து நட்ஸ்லாம் போட்டு கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ரைஸ் எடுக்கலான்னு வந்தேன். நான் இங்கே வந்து ராயல் செஃப் தஞ்சாவூர் பொன்னி தான் எடுப்பேன். சோனா மசூரி எனக்கு பிடிக்காது. நம்ம ஒரு ரைஸ் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி மசாலா போட்டு வச்சுருப்பாங்க. ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷுமே இருக்கும். ஒரு சில வேலைக்கு போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா வந்து கட் பண்ணி இந்தமாரி மசாலா தடவி இது பண்ணிட்டு இருக்கும்போது, ஸோ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரீசரில் வச்சுட்டு வேணும் போது சமைச்சு சம்டைம் வந்து ஒரு சில டைமில் வந்து பார்பிக்யூ பண்ணுறவங்களாம் கூட வாங்கிட்டு போவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லா ஃபிஷ்ஷும். அப்புறம் இந்த ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபிஷ்ஷு ரேட்டு, பட் இருந்தாலும் நம்ம ஊரில் வஞ்சிரம் ஃபிஷ் பார்த்திங்கன்னா 3000 4000 இருக்கும். ஆனால் இங்கே வஞ்சிரம் ஃபிஷ் பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து அவ்வளோ ஒரு ஆஃபரில் போடுவாங்க. இங்கே பாருங்கள், காட்டுறேன். 8 ரியால். 8 ரியால்ன்றது ஊர் காசுக்கு எப்படி ஒரு கிட்டத்தட்ட 200 ரூபாய்க்குள்ளே தான் வரும். பட் நாங்கள் இன்றைக்கி வாங்கினது ஊர் காசுக்கு ஒரு 180 வச்சுக்கிங்களா. 1.5 கிலோ ஃபிஷ்ஷு இருந்துச்சு. ஓகேங்களா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஸோ இது மட்டும் தான் இங்கே எனக்கு பிடிச்சது. ஃபிஷ்ஷு வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டில் இருக்கும் இந்த வஞ்சிரம் ஃபிஷ் மட்டும். அதுக்கப்புறம் இந்த பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் வந்து இந்தமாரி முழு சிக்கனுமே வச்சுருப்பாங்க. லெக் பீஸ் தனியாக இல்லை கட் பண்ணியும் தனியாக வச்சுருப்பாங்க. அதேமாதிரி இந்த மாதிரி மசாலா போட்டுமே லெக் பீஸும் சரி, குட்டி குட்டியாக க்யூப்ஸ் சைஸில் வந்து சிக்கனுமே சரி, அதுக்கப்புறம் ஃபுல் க்ரில் பண்ணுறதுக்குமே சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளேவரில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படியே எடுத்து நம்ம பாபிக்யூ இல்லை வந்து ஓவனில் வச்சு நம்ம சமைச்சு சாப்பிட வேண்டியது தான். ஸோ அதுவுமே இங்கே இந்த மாதிரி இருக்குது தனித்தனியாக. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைடேன்றனால மோஸ்ட்லி இது நிறைய போட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு சில வெளியே போயிட்டு பாபிக்யூலாம் சாப்பிடுவாங்க. வின்டர் வந்துருச்சுல, அதுக்கப்புறம் வந்து ஷீக் கபாப் போடுறதுக்கு அந்த மாதிரியுமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா எல்லா நாட்டுடைய ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்கும். அது நம்மளுக்கு தேவையான இது பார்த்தோம். ஒவ்வொன்றும் ஒரு சிலது வந்து டேஸ்ட் இருக்காது. ஆனால் அவங்களுக்கு மேபி டேஸ்ட்டாக இருக்கும்னு தெரியல. ஆனால் ஒரு சில நாடு தான் வாங்கினா எனக்கு நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டே கிடைக்காது. அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து மரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் வாங்கிட்டோம். மோஸ்ட்லி நான் வந்து வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துருவேன். ஸ்கூலுக்காகட்டும் இல்லை ஈவினிங் வீட்டுக்கு வந்தாகட்டும் நிறைய அந்த பேக்கெட் ஐட்டம்லாம் வந்து நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன் என்னோடய பிள்ளைகளுக்கு. ஸோ அதேமாரி வெஜிடபிள் இங்கே பார்த்திங்கன்னா வேணுன்றது வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா, இது வந்து எடை கணக்கு தான். நம்ம ஒரு மாதிரி 1/4 கிலோ அரை கிலோ இல்லை எவ்வளோ எடுக்குமோ அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா முளைச்சி வந்துருச்சு, நல்லா இல்லை. ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து ஆனியன் எடுத்தேன். ஆனியனுமே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் வெங்காயமும் இருக்கும், வேறு வெங்காயமும் இருக்கும். நம்ம ஊர் வெங்காயம் பார்த்திங்கன்னா அதுவுமே சொல்கிறேன், நம்ம ஊர் வெங்காயம் வந்து அந்த நல்லா காரத்தன்மையான டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது வந்து அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கிடைக்கும். அது வதங்கி வரதுமே வந்து நல்லாயிருக்கும். அது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ எடுத்தோம் பார்த்தீங்களா, அது வேறு நாட்டு வெங்காயம். இங்கே வந்து உப்பு, அதாவது அந்த மாங்காய் அந்த உப்பில் ஊற வச்சு கொடுப்பாங்களா, ஸோ அது இந்த சைடு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு இங்கேயுமே ஆஃபரில் 1 ரியால் இது போட்டிருந்தாங்க. 1 ரியால் 170, 2 ரியால் கிட்ட வரும். உருளைக்கிழங்குமே எடுத்தேன். ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, இதில் சொல்லி ஆகணும். நம்மளாம் உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாயுன்னு ஆயிடுறாங்க. ஆனால் வந்து மற்ற அதர் கண்ட்ரிலாம் வந்து நிறைய, லைக் பாகிஸ்தான் அவங்க எடுத்துங்க, நிறைய உருளைக்கிழங்கு சாப்பிட தான் செய்கிறாங்க. பட் சின்ன வயசுலேருந்தே பழகிடுச்சு போல. நம்மளுக்கு தான் வந்து நிறைய சாப்பிட்டா இங்கே பிடிச்சிக்கோ அங்கே பிடிச்சிக்கோன்னு சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ப்ரெட்டு எடுக்க வந்திருந்தேன், சாண்ட்விச் மாரி பசங்களுக்கு போட்டு தரலான்னு. அதே மாதிரி ஒரு சில டைம் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண வரவங்களாம் வந்து சாப்பாடு செய்யலை அப்படின்னா, ஸோ அதுவுமே வந்து ரெடிமேடாக இங்கே இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லா ரைஸ் வெரைட்டி இருக்குது, ஸ்வீட்லேருந்து அதுக்கப்புறம் வந்து பாயசம் இந்த மாதிரி எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு சிலர் வாங்குறவங்களும் இருக்காங்க. ஸ்வீட் ஐட்டம் எல்லாமே இந்த சஃபாரியில் பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது, A to Z. அதேமாரி இங்கே தேங்காய், முழு தேங்காயும் எடுத்துக்கலாம். இல்லை உடச்சது வேணுன்னா இங்கே ஆப்போசிட்டில் கொடுத்தோன்னா உடச்சி துருவியும் தருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு. இந்த சைடு பார்த்திங்கன்னா கருவாடு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே என் பிள்ளைங்க இது வேணும் அது வேணும்னு கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு எப்படியா இருந்தாலும் நம்ம ஒரு ஐட்டம் தான் கொடுப்பேன். அதுவுமே ஆயில் தான், பட் இருந்தாலும் அதை விட இது கொஞ்சம் பரவாயில்லன்றது மாதிரி இந்த மாதிரிலாம் ஐட்டம் தான் நான் எடுப்பேன். நான் வேர்க்கடலை இந்த மாதிரி இந்த சிப்ஸ் ஐட்டம் தான் எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த சைடு பார்த்திங்கன்னா பேக்கெட்லேயுமே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வேணுன்னா அதுவும் ஃப்ரெஷ் இல்லைன்னு சொல்ல முடியாது பேக்கெட்டில், பட் இருந்தாலும் இது வந்து பாக்ஸில் வச்சு இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு நினச்சேன். அதுவும் ஒரு சிலர் வாங்குறவங்க இருக்காங்க. அதேமாரி பால் பார்த்திங்கன்னா இங்கே வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பெரிய இதில் இருக்கிறதுலாம் வந்து 2 லிட்டர் ஓகேங்களா. அது மேலே இருக்கிறது வந்து 1 லிட்டர். இங்கேயுமே வந்து ஃபுல் ஃபேட்டு லோ ஃபேட்டுன்னு சொல்லி இந்த மாதிரி தனியாக வைப்பாங்க. இந்த ரெட்டில் எடுத்தது லோ ஃபேட்டு. அதேமாதிரி தயிருமே சரி, சின்ன பாக்ஸ் வந்து பெரிய பாக்ஸ் வரைக்கும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தயிர் ஓகேங்களா. கீழே இருக்குது 2 லிட்டர் தயிர். அதுக்கப்புறம் குட்டியாக நம்ம ஊர்லலாம் 10 ரூபா பேக்கெட் வாங்குவோம்ல, ஸோ அது மாதிரியுமே வந்து சின்ன பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ் ஐட்டமாக இங்கே இருந்துச்சு. மோஸ்ட்லி வெளியெல்லாம் போகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே போட்டாச்சு, பில் போட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஃபஸ்ட் இன்றைக்கான டே இப்படி தான் போச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது வின்டர் டைமுன்ற நல்லா வாங்கிட்டு வெளியே வரும்போது அவ்வளோ ஒரு இது. அது எல்லாமே சமைச்சு தான் வச்சுட்டேன். சமைச்சு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். நாங்கள் பிஃபோராக வந்துட்டோம், ஒரு 1 o'clock முன்னாடியே வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய கத்தார் விளாக்ஸ் தான் நம்மளோட சேனல் இருக்கும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.